முடியல, நான் ரொம்ப வெயிட் லாஸாக இருக்கிறேன் அப்படின்னு இன்னொரு ஆடியோவிலையும் சொல்லப்படுது. அந்த ஆடியோவையும் ஒரு வாட்டி கேட்டுக்குங்க.
மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா. இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும். ரீமா, இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்யலை, உன் வாழ்க்கையை கொண்டிருக்காங்க, உன் ஃப்யூச்சரை அழிச்சிருக்காங்க மட்டும் புரிஞ்சுக்கோ. நீ உன்னை குறிச்சோ உன் குடும்பத்தை குறிச்சோ நான் பப்ளிக்கில் ஒரு நாளும் தப்பாக பேச மாட்டேன். அதற்குரிய வரையறையை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அந்த லிமிட்டை நீங்கள் தான் காப்பாற்றிக்கிடணும். நீங்களும் ஒரு லிமிட்டை தாண்டி போனீங்கன்னா நானும் சில விஷயத்தை பேச வேண்டிய வரும். அது வரக்கூடாதுன்னு நான் ஜெபிக்கிறேன். இனிமேலாவது புரிஞ்சுக்கோ, நமக்கு ரெண்டு பேரும் நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உள்ளே வந்து எவனோ ஒருத்தன் எவ்வளோ பெரிய கேம் விளாண்டு அசிங்கத்தை உண்டு பண்ணி உன்னையும் நடுத்தல நிறுத்தியிருக்கான், என்னையும் அவன் துரத்தி துரத்தி சாவுக்கு நேராக ஓட வச்சிருக்கான். கர்த்தர் என்னை காப்பாற்றிருக்கிறார்.